அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ் சிஸ்டர்ஸ், இன்ஷா அல்லாஹ் தஆலா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு நேர்வழி ஞானம், இந்த ரெண்டு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? அதாவது ஹிதாயத்து, ஹிக்மத்து, ஹிதாயா ஹிக்மா, இந்த விஷயத்துக்கு ஒரு அழகான உதாரணத்தை நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க, சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதாவது மூன்று வகையான நிலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் என்னை நேர்வழி மற்றும் ஞானத்துடன் அனுப்பியதற்கு உவமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நேர்வழி மற்றும் ஞானத்துடன் அனுப்பியதற்கு உவமையாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான நிலத்தை பற்றி இப்போ சொல்ல போகிறாங்க. நிலம் அப்படின்னா நமக்கு தெரியும், லேண்டு இல்லையா? நிலத்தில் என்ன இருக்கும்? மண், சாயில் இருக்கும், அப்படி தானே? ஸோ இந்த லேண்டை பற்றி தான் சொல்கிறாங்க. அதில் மூன்று வகை லேண்ட் இருக்குது. நிலத்தில் விழுந்த பெருமழை போன்றதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலத்தில் விழுந்த பெருமழை போன்றதாகும். அந்த பெருமழை அப்படிங்கிறது எது? ஹிதாயா, ஹிக்மா, குர்ஆன், சுன்னா. சரியா? சுப்ஹானல்லாஹ். இப்போது அவற்றில் சில எப்படி இருக்குன்னு பாருங்க. அவற்றில் சில நிலங்கள், இதுதான் முதல் வகை நிலம். ஓகேவா? அவற்றில் சில நிலங்கள் நீரை ஏற்று ஏராளமான புற்களையும் செடி கொடிகளையும் முளைக்கச் செய்தன அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் முதல் வகை நிலமாக சொல்கிறாங்க. அதாவது இந்த நிலம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வாட்டர் அக்செப்ட் பண்ணிக்குது. ஓகேவா? இந்த வாட்டர் அக்செப்ட் பண்ணிவிட்டு அதோடு மட்டும் இல்லாமல் வெஜிடேஷனை ப்ரொடியூஸ் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் கிராஸையும் பிளென்ட்டியாக கொடுக்குது. சுபஹானல்லாஹ். இந்த லேண்ட் எப்படிப்பட்டதாக இருக்குது? ஒரு நல்ல நிலமாக இருக்குது. இது என்ன பண்ணுது? தண்ணீரை பிடிச்சு வச்சுக்குது. இந்த பூமி, இந்த நிலம் வந்து, இந்த சாயில் வந்து, மண் வந்து எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, பூமியில் தண்ணீரை பிடிச்சு வச்சுக்குது. பிடிச்சு வச்சுக்கிறதோட மட்டும் இல்லை, அதுலேருந்து பயிர்களையும் புற்களையும் முளைக்க செய்யுது. அது எப்படிப்பட்ட லேண்டு, எப்படிப்பட்ட ஒரு நிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்கியம் பெற்ற நல்ல பூமியாக இருக்குது. சுபஹானல்லாஹ். அது வந்து பிடிச்சு வச்ச அந்த தண்ணீரை மக்கள் என்ன பண்ணுறாங்க? அதுலேருந்து குடிக்கிறாங்க, அந்த தண்ணீரை இறைச்சிக்கிறாங்க, நீர் பாய்ச்சுறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கால்நடைகளுக்கும் அது தீனியாக கொடுக்குறாங்க. அந்த பயிர்களை வந்து தீனியாக கொடுக்குறாங்க, புற்களை தீனியாக கொடுக்குறாங்க இல்லையா? அப்போது மனிதர்களுடைய ஆகாரத்துக்கும் தேவையான பயிர்களையும் அந்த நிலத்தில் உற்பத்தி செஞ்சுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ்.
இந்த நிலம் வந்து ஒரு நல்ல நிலமாக இருக்குது. அது மாதிரி தான் அறிவை பாதுகாத்து, இந்த மார்க்க கல்வி அறிவை பாதுகாத்து அதை வந்து விளங்கி சட்டங்களை அதுலேருந்து தேடி எடுக்கக்கூடிய இந்த உலமாக்களை பற்றி தான் நம்ம அங்கே பார்க்குறோம். அவங்க அந்த மழை நீரை தேக்கி வச்ச அந்த பூமியை மாதிரி சுபஹானல்லாஹ். இந்த நிலத்தில் வந்து இந்த பூமியை வந்து இந்த நிலம் வந்து அந்த நீரை உள்வாங்கிட்டு திரும்பவும் ப்ரொடியூஸ் பண்ணுது பார்த்திங்களா, திரும்பவும் பூண்டுகளை வந்து கொடுக்குது பார்த்திங்களா. அது மாதிரி குர்ஆன் சுன்னால உள்ள கருத்துக்களை, கூற்றுக்களை, வார்த்தைகளை, வசனங்களை அப்படியே அதை பாதுகாத்து, நம்ம வந்து ஹாஃபிஸ் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஹாஃபிஸ் ஹாஃபிதா அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, குர்ஆனை வந்து மனனம் பண்ணவங்கள, ப்ரிசர்வ் பண்ணவங்கள, நம்ம வந்து பாதுகாத்தவங்கள தான் ஹாஃபிஸ் ஹாஃபிதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? ஸோ அந்த குர்ஆனை வந்து உள்ளத்தில் கல்புல பாதுகாக்கிறது சுப்ஹானல்லாஹ். அந்த மாதிரி அவங்க பாதுகாத்து அதுலேருந்து பயன் தரணும், பயன் தரக்கூடிய பல சட்டங்களை வந்து அவங்க எடுக்கிறாங்க சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் குர்ஆன் சுன்னால உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவங்க வந்து நல்லா விளங்கி அதுலேருந்து பல கருத்துக்களை வந்து வெளியே கொண்டு வந்து அதை தெளிவுபடுத்துகிறாங்க, மக்களுக்கு தெளிவும் படுத்துகிறாங்க சுப்ஹானல்லாஹ். இவங்க தான் யார்? முதல் வகை பிரிவினர். இவங்களை வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், அதாவது உலமா அர்-ரிவாயா ஒத்திராயா அப்படின்னு சொல்லுவோம். உலமாவு அர்-ரிவாயா அத்திராயா, அதாவது தகவல்களை நகல் செய்து ஆய்வும் செய்கின்ற அறிஞர்கள் அப்படின்னு பொருள். தகவல்களை நகல் செய்து ஆய்வும் செய்கின்ற அறிஞர்கள் சுப்ஹானல்லாஹ். ஸோ உள்ளது உள்ளபடி அப்படியே அச்சு பிசகாமல் அவங்க வந்து கரெக்டாக அந்த தகவல்களை வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ஆய்வும் செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அறிஞர்கள் இவங்க தான் வந்து முதல் வகை நிலம். அப்படிப்பட்ட ஒரு அந்த ஒரு பயன் தரக்கூடிய ஒரு நிலமாக இவங்க இருக்கிறாங்க. அந்த அதுலேருந்து எல்லாத்தையும் அந்த பெருமழையை உள்வாங்கிக்கிட்டு அதுலேருந்து ப்ரொடியூஸும் பண்ணுறாங்க இல்லையா? Accept the water and produce the vegetation சுப்ஹானல்லாஹ். ஸோ அதுவும் எப்படி பிளென்ட்டியாக அதிகமான அளவுக்கு. ஸோ இவங்க தான் வந்து முதல் வகை நிலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டாவது வகை நிலம். அது எப்படி அப்படின்னு பாருங்கள். வேறு சில தண்ணீரை தேக்கி வைத்து கொள்ளும் தரிசு நிலங்களாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனை இறைவன் மக்களுக்கு பயன்படச் செய்தான். அதனை மக்கள் அருந்தினர், தம் கால்நடைகளுக்கும் புகட்டினார், விவசாயமும் செய்தனர் அப்படின்னு சொல்கிறாங்க சுப்ஹானல்லாஹ். இவங்க வந்து இரண்டாம் வகை நிலமாக இருக்காங்க. அதாவது இந்த வகை நிலம் எப்படிப்பட்டதுன்னா, இந்த சாயில், இந்த ரெயின் வாட்டரை வந்து ப்ரிசர்வ் பண்ணிக்குது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம குளம், குட்டை, ஏரி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணுது? மழை நீரை சேகரித்து வச்சுக்குது, அப்படி தானே? அது சேகரித்து வச்சுக்கிட்டது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு பயன் தரணும், குடிநீருக்காக, இல்லையா? அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துக்காக இது எல்லாத்துக்குமே நீர் பாய்ச்சறதுக்கு பயன் தரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, தரிசு நிலம், இதில் வந்து நீரை வந்து தேக்கி வச்சுக்குவாங்க, ஒரு ரிசர்வயராக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வகையான இரண்டாம் வகை நிலமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது வந்து ஒரு இறுகிய திடமான பூமி, தரிசு நிலம் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து பயிர்கள் முளைக்காமல் இருந்தால் கூட அது மக்களுக்கு தண்ணீரை தேக்கி வச்சுக்கிட்டு பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஓகேவா? இந்த பூமியிலையும் நிறைய நன்மைகள் இருக்குது, இந்த நிலத்துலையும் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. ஏன்னா நம்ம குளங்களில் ஏரிகளில் நீரை தேக்கி வச்சுக்கிறோம், அது மக்கள் வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க. நிலத்தை தோண்டணும் அப்படின்னு சொன்னால் கிரவுண்டு வாட்டரில் கூட என்ன இருக்கும், தண்ணீரை சேமித்து வச்சுருக்கோம். அதை வந்து அந்த நீரை போர் போட்டு மக்கள் வந்து பயிர்களுக்கு நீர் பாய்ச்சறதுக்கு, மரங்களுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்திக்குவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி தான் உலமாக்களும் இப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து அல்லாஹுடைய இந்த குரான் ஹதீஸு, குரான் சொன்னாவை வந்து பாதுகாத்து வச்சுக்குவாங்க. அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் பாதுகாத்து வச்சுக்கிட்டு அதுலேருந்து சரி எது பிழை எது அப்படின்னு அவங்க வேறுபடுத்தி காமிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சத்தியத்துலேருந்து அசத்தியத்தை பிரித்து எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பொய்கள் போலிகள் இது எதுவுமே கலக்காமல் பார்த்துக்குவாங்க. சுபஹானல்லாஹ். அப்போ இஸ்லாத்தில் வந்து எந்த ஒரு போலிகளோ பொய்களோ இல்லாமல், கலக்காமல், புகுந்து வந்துடாமல், இடைச்செருகல்கள்லாம் இல்லாமல் ரொம்ப தூய்மையான வடிவில் இஸ்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப கவனமாக வந்து அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷரியாவில் அவங்க, அதாவது அவங்க மூலமாக வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷரியாவையே பாதுகாக்கிறான். சுப்ஹானல்லாஹ். இப்படிப்பட்ட உலமாக்கள் இவங்கள் மூலமாகவும் ஏராளமான நன்மைகள் நமக்கு இருக்குது இல்லையா? இவங்களை வந்து நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவாயத்துல் உலமா அப்படின்னு சொல்லுவோம். தகவல்களை நகல் பண்ணும் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லுவோம். சுப்ஹானல்லாஹ். ஸோ இந்த மாதிரியும் உலமாக்கள் நமக்கு இருக்கிறாங்க. இப்படியும் வந்து கல்வி ஞானத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ஸோ இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க. இப்படி இரண்டாம் வகை நிலத்திலையும் நல்ல பயனடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதான் மூன்றாம் வகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அந்த பெருமழை இன்னொரு வகை நிலத்திலும் விழுந்தது, அது ஒன்றுக்கும் உதவாத வெறும் கட்டாந்தரை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்றுக்கும் உதவாத வெறும் கட்டாந்தரை. அது தண்ணீரை தேக்கி வைத்து கொள்ளவும் இல்லை, புற்பூண்டுகளை முளைக்க விடவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க யார்? மூன்றாவது வகையினர். ஸோ இப்படிப்பட்ட மூன்றாம் வகை நிலமும் இருக்குது. இது வந்து தண்ணீரை பிடிச்சு வச்சுக்கவே செய்யாது. ஒரு மேட்டு பூமியாக இருக்கும், மேட்டு பகுதியாக இருக்கும். இதில் வந்து பயிர்கள் எதுவுமே முளைக்காது. இதில் மழை பெஞ்சாலும் சரி, அதில் வந்து மழை தண்ணீரே இல்லாதது மாதிரி, விழாதது மாதிரி அந்த அந்த இடமே வந்து நமக்கு பார்க்க தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நிலமாக இருக்கும்.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க, அதாவது அவங்க கொண்டு வந்த இந்த அல்லாஹ்வின் நேரான பாதை இருக்குது பார்த்தீங்களா, இதை ஏற்றுக்கொள்ளாத, அதாவது இஸ்லாத்தை ஏற்காத மக்கள், அவங்க வந்து இந்த இஸ்லாத்தை ஏற்காததுனால அவங்க வந்து தலை நிமிர்ந்து இருக்க முடியாது, அவங்க வந்து இழிவுக்குள்ளாக்கப்படுவாங்க மறுமையில் இல்லையா? அப்போது இந்த மக்களுடைய நிலையை பற்றி தான் இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்குது. அப்போது அல்லாஹுடைய வேதத்தை வந்து கேட்டும் கேட்காதவங்க மாதிரி, அதை வந்து அவங்க பாதுகாக்கிறதுக்கோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதோ சுத்தமாக கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர்களை பற்றி தான் இந்த உவமை வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதனால் மார்க்கத்தின் பக்கம் கவனம் செலுத்துறதுக்கோ இல்லை அல்லாஹ்வின் கூற்றுகளை அந்த வசனங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கோ விளங்கி கொள்றதுக்கோ அவங்க என்ன பண்ணலை, முன் வரவே இல்லை. அவங்க கிட்டேருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த நன்மையும் நாடவே இல்லை அப்படிங்கிறதா நமக்கு புரியுது இல்லையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, மை யுரிதுல்லாஹு ஃபிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், மை யுரிதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன். அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு நலவை நாடுறானோ அவங்களுக்கு கண்டிப்பாக இஸ்லாத்தில் வந்து நமக்கு என்ன இருக்கும், அதாவது அவங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் ஏற்படும் இல்லையா? சுப்ஹானல்லாஹ். ஸோ இதை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே வந்து சொல்லி காமிக்கிறான். மை யுரிதுல்லாஹு பிஹி ஹைரன் யுஃபக்கிஹுஹு ஃபித்தீன், எவருக்கேனும் ஒரு நல்லதை வழங்க அல்லாஹ் விரும்பினால் அவருக்கு அல்லாஹ் மார்க்க விஷயத்தில் தெளிவை கொடுப்பான் அப்படின்னு நமக்கு இது தெரியும். அப்போது நமக்கு வந்து இந்த மூன்றாவது வகையினர் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெளிவே இல்லாதவங்களா. அப்போது அல்லாஹ் நாடலை, நன்மையை அவங்களுக்கு நாடலை அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? நாடி இருந்தான் அப்படின்னு சொன்னால் மார்க்கத்தில் விளக்கத்தை கொடுத்துருப்பான். அதான் அப்போது அதாவது இப்போ இந்த நல்ல அறிவு அப்படிங்கிறது வந்து குர்ஆன் சுன்னாவின் கல்வி. இதை வந்து தெரிஞ்சுக்காம, இதில் ஆய்வு செய்யாமல், இதை விளங்கிக்காமல், இதில் கவனம் செலுத்தாமல் இருக்கிறாங்க பார்த்தீங்களா? பயன், அதாவது அவங்க மூலமாக ஒரு பயனுமே கிடையாது. அப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் இந்த மூன்றாவது வகையினர். இதில் நம்மளும் இணைஞ்சிக்க கூடாது, நம்மளும் அதில் ஆகிடக்கூடாது, நம்ம பிற மக்களையும் அவங்க அந்த மாதிரி போயிடாமல் பாதுகாத்துக்கணும், அதில் நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். இதை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறாங்க. இதுதான் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் விளக்கம் பெற்று நான் கொண்டு வந்த தூதினால் பயனடைந்து கற்றுத்தெரிந்து பிறருக்கும் கற்றுக் கொடுத்தவருக்கும் நான் கொண்டு வந்த தூதை ஏறிட்டு பாராமலும் நான் கொண்டு வந்த அல்லாஹ்வின் நேர்வழியை ஏற்றுக்கொள்ளாமலும் வாழ்கின்றவனுக்கும் உவமையாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த மூணாவது லேண்டு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதாவது ஒன்றுமே உபயோகமே படாத ஒரு லேண்டாக இருக்குது. இதில் வந்து ஒரு கட்டாந்தரையாக தான் இருக்குது. இதை வந்து வாட்டரை ரீட்டைன் பண்ணவும் செய்யாது, வெஜிடேஷனும் கொடுக்காது. ஸோ இது இப்போ வந்து இதை வந்து ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. யாரெல்லாம் வந்து நாலேஜ் அக்வயர் பண்ணுறாங்களோ, தீன் கல்வி அக்வயர் பண்ணுறாங்களோ, அக்வயர் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பிறருக்கு பெனிஃபிட்டாகவும் இது இருக்கணும். ஸோ அப்படிப்பட்டவங்களை பற்றி தான் இதுங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு தான் நமக்கு வந்து இஸ்லாத்தின் போதனைகள் நமக்கு கிடைச்சாலும் சரி, குர்ஆன் சுன்னாவின் கல்வி நமக்கு கிடைச்சாலும் சரி, அதை வந்து காதுலேயே வாங்காமல் கண்டுக்காமல் அல்லாஹ்வினுடைய கைடன்ஸை ஹிதாயத்தை புறக்கணிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் உவமையாக இது வந்து சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இது வந்து மூன்று வகையான ஒரு நிலமாக நம்ம வந்து இதில் வந்து தெரிஞ்சுக்கிறோம். சுபஹானல்லாஹ். ஸோ இப்படிப்பட்டவங்களை பற்றி தான், இந்த மூன்று வகையான நிலத்தின் மக்களை பற்றி தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வந்து அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குர்ஆன்லேயும் நமக்கு சில ஆயத்துக்கள் மூலமாக தெளிவுபடுத்துகிறான். அதாவது அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவருடைய இதயத்தை இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக விசாலமாக்குகின்றான். யாரை அவன் வழிகெடுக்க நாடுகிறானோ அவருடைய இதயத்தை வானத்தில் ஏறுபவன் இதயத்தை போல் இறுகி சுருங்கும்படி செய்கின்றான். இவ்வாறே நம்பிக்கை கொள்ளாதவர்களுக்கு அல்லாஹ் தண்டனையை ஏற்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்தை வந்து கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், நபி வழியை வந்து நம்ம அதில் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது எந்த ஒரு விஷயமுமே, அதாவது காலல்லா கால ரசூல்லா, அல்லாஹ் என்ன சொல்கிறான், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயங்கள், இதை அப்படியே எந்த ஒரு விஷயமுமே நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, அப்படியே உள்ளது உள்ளபடி சொல்லிடணும். அதை வந்து நம்ம குடும்பத்துலேருந்தே ஆரம்பிக்கணும். சுபஹானல்லாஹ். அதாவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வந்து எச்சரிக்கிறாங்க, கல்வி சம்பந்தமாக கேட்கப்படும் போது யாரேனும் மறைத்தால் அவன் மறுமை நாளில் நெருப்பு கடிவாளம் இடப்படுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது நமக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. உள்ளது உள்ளபடி அப்படியே நம்ம சொல்லிடுறோம். காலல்லா கால ரசூலல்லா, அல்லாஹ் சொல்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக நம்ம வந்து எடுத்து சொல்லிடணும். அதை நம்ம குடும்பத்துலேருந்தே அதை ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இஸ்லாத்தை பற்றி எதுவுமே கண்டுக்காமல், எதுவுமே அந்த அந்த ஒரு ஈமானின் சுவையை உணராத மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை விடுக்கிறான். என்ன சொல்கிறான்? நிச்சயமாக நாம் ஜின்களிலிருந்தும் மனிதர்களிலிருந்தும் அநேகரை நரகத்திற்கென்றே படைத்துள்ளோம். அவர்களுக்கு மூளை இருக்கின்றது, ஆனால் அதை கொண்டு அவர்கள் நல்லுணர்வு பெற மாட்டார்கள். அவர்களுக்கு கண்கள் உண்டு, ஆனால் அவற்றை கொண்டு அவர்கள் நற்போதனைகளை கேட்க மாட்டார்கள். இத்தகையவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள் இல்லை, அவற்றை விடவும் மோசமானவர்கள். இவர்கள்தான் நமது வசனங்களை அலட்சியம் செய்தவர்களாவார்கள் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அப்போது இவங்களுக்கு பகுத்தறிவு இருக்குது, ஆனால் அது நல்லது எது கெட்டது எது அப்படின்னு பிரித்தறியாமல் எப்படி இருக்கிறாங்கன்னா கால்நடைகளை விட மோசமானவங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படி வந்து ஒரு உதாரணத்தை கொண்டு சொல்லி காமிக்கிறான். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து விஷயங்கள் நம்ம வந்து பார்க்குறோம்.
ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்க வச்சுக்கக்கூடியது, அல்லாஹ் யாருக்கேனும் நன்மையை செய்ய நாடினால் மார்க்கத்தில் விபரமுள்ளவராக அவரை ஆக்குவான் அப்படிங்கிற விஷயம். கண்டிப்பாக நம்ம வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அதன்படி நம்ம வந்து வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு புரியுது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து பொறாமப்படலாம் அப்படின்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அது எந்தெந்த விஷயம் அப்படின்னா, வேறு எதுக்குமே நம்ம வந்து ஜலசாகக்கூடாது ரெண்டு விஷயத்தை தவிர. அது என்ன? ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கிய செல்வத்தை அவர் நல்ல வழியில் செலவு செய்தல். இப்போ அவர் வந்து நல்ல வழியில் செலவு செய்கிறாரு, நம்மக்கிட்ட பணமே இல்லை. அப்போ நம்ம வந்து யோசிக்கலாம், நான் எனக்கும் இந்த மாதிரி செல்வம் இருந்துச்சுன்னா நானும் வந்து அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்வேனே, இதுக்காக அந்த மனிதர் மேலே பொறாமப்படலாம், அந்த செல்வந்தர் மேலே பொறாமப்படலாம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் அறிவு ஞானத்தை வழங்கி அதற்கேற்ப அவர் தீர்ப்பு வழங்குபவராகவும் கற்றுக் கொடுப்பவராகவும் இருப்பது. இவரை பார்த்து நம்ம பொறாமப்படலாம். அந்த மாதிரி எனக்கும் கல்வி ஞானம் இருந்துச்சுன்னா நானும் பிறருக்கு வந்து நானும் படித்து பிறருக்கு கற்றுக் கொடுப்பேனே அப்படிங்கிறதுக்காக. ஸோ இதை தாண்டி வேறு எதுக்காகவும் நம்ம வந்து பொறாமப்படவே கூடாது அப்படிங்கிறதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு அழகான உவமையை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு சொல்லி காமிச்சிருக்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாருமே அல்லாஹுடைய இறுதி தூது செய்தியான இஸ்லாத்தை அதனுடைய தூய வடிவில் நம்ம வந்து அதை கற்றுக்கணும். அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்துலேருந்து அதை ஆரம்பிக்கணும், நம்ம உற்றார் உறவினர்களுக்கு நம்ம சொல்லணும், நம்ம சமூகத்துக்கு அதை எடுத்து போய் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இஸ்லாத்தோட வாடையை கூட நுகராமல் பரிதவிக்கக்கூடிய ஆயிரம் ஆயிரம் மக்கள் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அவங்களோட இணைஞ்சு அவங்களுக்காக நம்ம வந்து நம்ம இஸ்லாத்தை வந்து எடுத்து சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். அதுலேயும் நம்ம வந்து கொஞ்சம் அர்ப்பணிப்போட இஸ்லாத்தில் நம்ம சேவை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம செய்யணும். அப்படி செய்யும்போது பல இன்னல்கள் நமக்கு வரும். அதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாக்காக பொறுத்துக்கணும். மறுமையில் இந்த மாதிரிலாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் உயர் அந்தஸ்தை நம்மளால் பெற முடியும் இல்லையா? அதுக்காக நம்ம முயற்சி செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.